தங்கமே, வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்றால் தெரியாது. ஆனால் ஒரு நிமிடத்தில் நீ எடுக்கும் முடிவு உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்பது ஒரு அனுபவம் தானே. இது ஆளுக்கு ஆள், நேரத்திற்கு நேரம் மாறுபடும். வெற்றி பெற்றவன் தோல்வி அடைகிறான், தோல்வி அடைந்தவன் வெற்றி பெறுகிறான். அதேபோல் சிரித்தவன் அழுகிறான், அழுதவன் சிரிக்கிறான். தான் அறிவாளி என்று சொல்லி செயல்படும் மனிதனால் வெற்றி பெற முடியாது, முடிவதில்லை. காரணம் என்ன தங்கமே? வாழ்க்கைக்கு அறிவு மட்டும் அடிப்படை அல்ல. இப்படியாக வாழ்க்கையை பற்றி தீர்மானமாக எதுவும் எவராலும் சொல்லவே முடியாது. ஆனால் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் வெற்றி பெற மனோபலம் ஒரு தீர்வாக இருக்கிறது. உண்மைதானே? உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வது என்ன? உன்னுடைய நல்ல எண்ணங்கள், நேர்மறை எண்ணங்கள். சில நேரங்களில் சிலருக்கு தங்களது முதல் வெற்றி ஒரு அசாதாரண நம்பிக்கையை ஏற்படுத்திவிடும். பல நேரங்களில் சிலருக்கு அந்த வெற்றியே ஆணவத்தை வளர்த்துவிடும். ஒருவேளை தோல்வி ஏற்பட்டிருந்தால் ஒரு நிதானம் இருந்திருக்கும். அடுத்து வெற்றி பெறுவதற்கு என்ன செய்யலாம் என்ற யோசனையை வளர்த்து கொள்ள வாய்ப்பு கிடைத்திருக்கும். எனவே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அடக்கம், கவனம், நிதானம் இவற்றையெல்லாம் தோல்விதானே முறையாக கற்றுத்தருகிறது. ஆக உன் வாழ்க்கையின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய உனக்கு என்ன தேவை தங்கமே? உன் வாழ்க்கையின் பயன்தான் என்ன? இதுபோன்ற உன்மேல் உன்னிடத்தில் எழும் கேள்விகளுக்கு விடையை தேடி தேடியே உங்களில் பலர் தங்களது வாழ்க்கையை சரியாக தேர்வு செய்ய முடியாமல் தவிக்கிறார்கள், திணறுகிறார்கள். முடிவாக சொல்ல வேண்டுமென்றால், பயனுள்ள வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சரியான நேரத்தில் பயன்படுத்தி கொள்ளாமல் தோல்வி அடைய காரணம் உங்களுடைய பொறுப்பின்மைதான் என்றால் மிகையாகாது தங்கமே. பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளை. வாழ்க்கை ஒரு தேன்கூடு போன்றது. எந்த பக்கம் தொட்டாலும் தித்திப்புதான். அதை முதலில் உணர்ந்துக்கோ. கடைசி துளி வரை அனுபவிக்கணும். அதுதான் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அடையாளம். ஒவ்வொரு நொடியையும் வாழ்க்கையில் ரசித்து வாழணும். வாழ்க்கையை வாழத்தானே அதை மகிழ்ச்சியாக உனக்கு பிடித்தவரோடு வாழுங்கள் என்று சொல்கிறேன். வாழ்க்கை பாதையின் மகிழ்ச்சியான தருணங்களை எண்ணி பார்த்தாலே உன் மனதில் மகிழ்ச்சி கிட்டணும். எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் அது உன்னிடத்தில் தான் உள்ளது. எப்போதும் சிரித்த முகத்தோடு இரு, புத்துணர்ச்சியோடு இரு. முகத்தில் மகிழ்ச்சி ததும்பணும். கனவுகளை நினைத்து அதை அடைய முடியுமா என்று கவலைப்படுவதை விட்டுட்டு அதை சாதிப்பதற்கு என்ன வழி என்று தேடு. முடிந்தவரை நீ இருக்கும் இடத்தில் உள்ளவர்களை கலகலப்பாகு. முகத்தில் புன்னகையோடு இரு, மனதில் தெளிவோடு இருப்பாய். வெற்றி நிச்சயம். ஓம் சாயிராம்.